Hello everyone, அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Kingdom. இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷல் டாப்பிக்கில் நம்ம 6வது வீடியோ வந்து பார்க்க போகிறோம். சரியா? ஸோ ஸ்பெஷல் டாபிக் அப்படிங்கிற சீரீஸில் நம்ம இது வரைக்கும் 5 வீடியோக்கள் வந்து முடிச்சிருக்கோம். ஓகேவா? 18 கீழ்கணக்கு நூல்கள் தொடர்பான இன்ட்ரோ, நாலடியார், நான்மணி கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சின்னு சொல்லி நம்ம 5 வீடியோஸ் வந்து முடிச்சிருக்கோம். ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்டான டாபிக். ஸோ அதை பார்க்காதவங்க நான் பிளேலிஸ்ட்டில் தனியாக ஸ்பெஷல் டாப்பிக்னு போட்டு ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் கொடுக்குறேன். ஸோ கண்டினியூஸாக பாருங்கள். இதில் இந்த ஸ்பெஷல் டாப்பிக்கில் உங்களுக்கு தொடர்ந்து ஒரு 30 வீடியோஸ் வரும். ஸோ இந்த 30 வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூனிட் 7ல் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ தமிழில் மொத்தம் 7 யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் 6 யூனிட் வந்து இலக்கணம் தான், 85 மதிப்பெண். ஸோ கடைசியாக கொடுத்துருக்கிற 7வது யூனிட், 7th unit 15 mark வந்து கேட்டிருக்காங்க இல்லையா, உரைநடை. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா டாபிக். ஸோ அந்த 15 மார்க் வந்து நீங்கள் எடுத்துடலாம். ஓகேவா? ஸோ நம்ம இந்த கொடுக்குற 30லேருந்து 33 வீடியோஸ் வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 15 மார்க் வந்து உறுதி. ஓகேவா? ஸோ அதனால் ஸ்பெஷல் டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் அதிக கவனம் செலுத்தி ரொம்ப கவனமாக வந்து பாருங்கள். சரியா? சரி, ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து திரிகடுகம் அப்படின்னா என்னன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துருந்தோம். திரிகடுகம் அப்படிங்கிறது ஒரு மருந்தினுடைய பொருள். சரியா? சுக்கு, மிளகு, திப்பிலி அப்படிங்கிற 3 பொருட்களை வந்து சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு திரிகடுகம் அப்படிங்கிற ஒரு மருந்து கிடைக்கும். ஸோ இந்த பாடல்களுக்கு ஏன் அப்படி இந்த பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த ஒவ்வொரு பாடலும் வந்து 3 3 அறக்கருத்துக்களை வந்து நம்மளுக்கு சொல்லும். சரியா? ஒவ்வொரு பாடலுக்குள்ளேயும் 3 அறக்கருத்துக்கள் வந்து இருக்கும். சரியா? அதனால தான் இந்த பாடல்களுக்கு திரிகடுகம் அப்படிங்கிற பெயர் வந்து வந்துச்சு. சரியா? இது வந்து ஒரு மூலிகையினுடைய பெயர். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பாடலை பார்த்துடலாம். ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு இந்த திரிகடுகம் அப்படிங்கிறதுக்கான முழு இது என்ன விளக்கத்தை வந்து பார்க்கலாம். இதை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தாங்கன்னா நல்லாதனார் அப்படிங்கிறவர் தான் வந்து எழுதியிருப்பாரு. இப்போ ஃபர்ஸ்ட் பாடல் பாருங்க, தூயவர் செயல்கள். சரியா? தூயவர் செயல்கள் என்னன்னா, உண்பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை இம்மூன்றும் தூயவும் என்பார் தொழில் அப்படின்னு வந்து சொல்றாரு. சரியா? உண்பொழுது நீராடி உண்டலும். ஓகேவா? நீராடிய பின் வந்து நம்ம சாப்பிடணும். 1. ரெண்டாவது, என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுத்தலும், பெரும்பயன் கிடைத்தாலும் பொய் சாட்சி சொல்லாம இருக்கணும். எவ்வளோ பெரிய உனக்கு 100 கோடி ரூபா தரேன்ப்பா, நீ தான் பார்த்த, இவன் தான் அவனை சுட்டான் அப்படின்னு சொல்லி சாட்சி சொல்லு, இவன் தான் வந்து இந்த நகையை திருட்டிட்டு போனான்னு சொல்லி சாட்சி சொல்லு, இப்படி வந்து சொல்றாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம செய்யவே கூடாதுங்கிறாங்க. எவ்வளோ பெரிய பயன் நம்மளுக்கு அதனால கிடைச்சாலும் சரி, எத்தனை கோடி நம்மளுக்கு பணம் கிடைச்சாலும் சரி, பொய் சாட்சி சொல்லக்கூடாது. ரெண்டாச்சா? அதுக்கப்புறம் தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாண்மை இது மூன்றும் தூயம் என்பார் செயல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது உடல் வாடி தளர்ந்த போதும் அறிவு ஒழுக்கங்களின் குன்றாது இருத்தல் ஆகிய இம்மூன்றும் மனம் மொழி மெய்களால் தூய்மை உடையவரின் செயல்களாகும். சரியா? உடல் வாடி தளர்ந்துட்டாலும் சரி, அறிவு ஒழுக்கங்கள்ல குன்றாம இருந்தோம் அப்படின்னா இந்த மூணும் சரியா, அறிவு ஒழுக்கங்களில் குன்றாது இருத்தல் ஆகிய இம்மூன்றும் மனம் மொழி மெய்களால் தூய்மை உடையவரின் செயல்களாகும். அதாவது எது எதுப்பா, நீராடின அப்புறம் கூழா இருந்தாலும் குளிச்சுட்டு சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. சரியா? அதாவது காலையில நீராடினதுக்கு அப்புறம் தான், குளித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உணவு வந்து உட்கொள்ளணும். 1. 2வது, எவ்வளவு பெரிய நம்மளுக்கு பயன் கிடைச்சாலும் சரி, நம்ம யாருக்காகவும் பொய் சாட்சி சொல்லக்கூடாது. 3வது, உடல் வாடி நம்ம தளர்ந்தாலும் சரி, நம்மளுடைய அறிவுலையும் ஒழுக்கங்கள்லையும் நம்ம குறைவு இல்லாம நம்ம வந்து அதை எப்பயுமே நிறைவாகவே வந்து வச்சிருக்கோம் அப்படின்னா, இந்த 3 விஷயங்களும் தான் அதாவது தூய்மை உடையவர் செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவாப்பா? இதெல்லாம் கீழே சொல்லும் பொருளும் பாருங்க. உண் பொழுது அப்படின்னா உண்ணும் பொழுது அப்படின்னு அர்த்தம். பெரினும் அப்படின்னா பெற்றாலும் அப்படிங்கிறது அர்த்தம். அதுக்கப்புறம் பால் பற்றி அப்படின்னா ஒரு பக்க சார்பு. பால் பற்றி அப்படின்னா ஒரு பக்கமா வந்து பொய் சாட்சி சொல்லாம இருக்கிறது. சரியா? நடுவு நிலைமையில் இருந்து மாறுதல், நடுவு நிலைமையில இல்லாம இருக்கிறது. ஓகேவா? தோல் வற்றி அப்படின்னா தோல் சுருங்கி. அதுக்கப்புறம் சாயினும் அப்படின்னா அழியினும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சான்றாண்மை அப்படின்னா அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல். சான்றாண்மைனா அறிவு ஒழுக்கங்கள்ல நிலைச்சு நிற்கிறது. அதுக்கப்புறம் குன்றாண்மை அப்படின்னா குறையாது இருத்தல். குன்றாண்மைனா குறையாம இருக்கிறது. தூயம் அப்படின்னா தூய்மை உடையவர். தூயம்னா தூய்மை உடையவர் அப்படின்னு அர்த்தம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அற உணர்வு உடையாரிடத்து உள்ளவை. அற உணர்வு உள்ளவங்கள்ட்ட என்ன இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. சரியா? இல்லார் கொன்று ஈயும் உடைமையும், இல்லார் கொன்று ஈயும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளம் நெறிபாடும் எவ்வுயிர்க்கும் துன்புருவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர் குல. சரியா? இல்லாரு கொன்று ஈயும் உடைமையும், வறியவருக்கு பொருளை வந்து கொடுக்கணும். கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து கொடுக்கணும். கஷ்டத்துல இருக்கிறவங்ககிட்ட வந்து நம்ம எடுத்துக்க கூடாது இல்லையா? கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய குணம் இருக்கணும். சரியா? அந்த வறியவருக்கு பொருளை கொடுக்கிற குணமும், அதுக்கப்புறம் இவ்வுலகில் நில்லாமையுள்ளம் நெறிபாடும், அதாவது இவ்வுலகத்துல பொருள்களில் நில்லாண்மையை அறிந்து நல்வழி நிற்றல். அதாவது இந்த உலகத்துல நம்மளுக்கு கிடைக்கிற பொருள்கள் எதுவுமே நிலையானது கிடையாது. எல்லாமே டெம்பரவரி தான். சரியா? இன்னைக்கு நீங்க கையில ஒரு புக் வச்சிருக்கீங்க, ஒரு பேனா வச்சிருக்கீங்க, ஒரு நோட்டு வச்சிருக்கீங்க, ஒரு ஃபோன் வச்சிருக்கீங்க, ஒரு லேப்டாப் வச்சிருக்கீங்க. எல்லாமே எதுவுமே வந்து உங்களுக்கு நிலையானது கிடையாது. மாறிக்கிட்டே இருக்கும். சரியா? இந்த காலத்துல இந்த உலகத்துல எதுவுமே வந்து நம்மளுக்கு நிலையான நிரந்தரமானதுன்னு வந்து கிடையாது. எல்லாமே வந்து டெம்பரவரி தான். அதை வந்து நம்ம புரிஞ்சு நம்ம நல்ல வழியில வந்து நிக்கிறணும். சரியா? அதை உணர்ந்து நம்மளுக்கு எதுவுமே வந்து நிலைச்சது கிடையாது. நம்ம என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு போறோம், நம்மளுக்கு எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே டெம்பரவரி தான் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்க நல்வழியில இருக்கணும். சரியா? 2. அதுக்கப்புறம் எவ்வுயிர்க்கும் துன்புருவ செய்யாத தூய்மையும். சரியா? எந்த விதமான உயிர்களுக்கும் துன்பத்தை கொடுக்கக்கூடாத நிலையில வாழ்தல். சரியா? ஒரு எறும்புக்கு கூட தீங்கு நினைச்சது இல்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறது. இந்த 3ம் தான் அறவழியில நடக்கக்கூடிய மனிதன் செய்யக்கூடிய ஒண்ணு. சரியா? அறவழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு. சரியா? இந்த 3 குணங்களும் வந்து அவங்களுக்கு மட்டும்தான் இருக்குங்கிறாங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்றது. சரியா? இந்த உலகத்துல உள்ள பொருட்கள்லாம் நிலையானது கிடையாது. இங்க எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாமே வந்து டெம்பரரி தாங்கிறத உணர்ந்து மற்றவங்களுக்கு உதவி பண்றது. அதுக்கப்புறம் எந்த ஒரு உயிருக்கும் துன்பம், ஒரு எறும்புக்கு கூட தீங்கு நினைக்காம இருக்கிறது. இது 3ம் அறவழியில நடக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதுல சொல் பொருள் பாருங்க. ஈயும் அப்படின்னா அழிக்கும், நில்லாமை அப்படின்னா நிலையாமை, டெம்பரவரி, நிலையாமை, நிலையானது கிடையாது அப்படின்னு. நெறி அப்படின்னா வழி, தூய்மை அப்படின்னா தூய தன்மை, மாந்தர் அப்படின்னா மக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து புதரில் விதைத்த விதை. புதரில் விதைத்த விதை. புதரில் விதை விதைச்சா என்னப்பா ஆகும்? அது வளரவே வளராது இல்லையா? ஸோ அதான் வந்து சொல்ல போறாங்க. ஸோ புதரில் விதைச்ச விதை. முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தோற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின் கண் தூவிய வித்து அப்படின்னு வந்து சொல்றாரு. சரியா? முறை செய்யான் பெற்ற தலைமையும், அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமையும், அறத்தோட இருக்கணும், அந்த அறத்தை காப்பாற்ற முடியாதவன்ட்ட ஒரு தலைமை போகுது அப்படின்னா அந்த தலைமையும், அதுக்கப்புறம் நெஞ்சில் நிலையிலான் கொண்ட தவமும், அதாவது ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொள்ற தவம். சரியா? ஒழுக்கமே இல்லை ஆனா வந்து தவம் இருக்கேன். அதுக்கப்புறம் நிறை ஒழுக்கம் தோற்றாதன் பெற்ற வனப்பும், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகும், இந்த மூணுமே புதர்ல விதைத்த விதை போன்றது அப்படின்னு சொல்றாங்க. புதர்ல விதை விதைச்சா வளரவே வளராது. அந்த மாதிரி தான் நீங்களும் வளரவே மாட்டீங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. சரியா? அதாவது அறம் தவறி நடக்கக்கூடிய ஒருத்தன் கிட்ட ஒரு ஆட்சி போகுது அப்படின்னா அந்த ஆட்சியும், அதுக்கப்புறம் ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தவமும், அதுக்கப்புறம் மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவனுக்கு இருக்கக்கூடிய அழகும் விதையில்லா, அதாவது புதர்ல விதைத்த விதை போன்றது, தூற்றின்கண் தூவிய வித்து அப்படின்னு வந்து சொல்றாரு. சரியா? அது வந்து வளராது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து இதுக்கான சொற்பொருள் பாருங்க. நிறை ஒழுக்கம்னா மேலான ஒழுக்கம், தோற்றாதான் அப்படின்னா கடைபிடிக்காதவன், வனப்புனா அழகு, தூறுனா புதர், வித்து அப்படின்னா விதை. ஓகேவா? எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து ஆசிரியர் குறிப்பு பாருங்கப்பா. திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்துட்டோம். அடுத்து இவர் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த திருத்து என்னும் ஊரினை சேர்ந்தவர். சரியா? திருத்து அப்படிங்கிற ஊர்ல வந்து பிறந்திருக்காரு. இவரை செரு அடுத்தோள் நல்லாதன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா பாயிரம் குறிப்பிடுவதனால் இவர் போர் வீரராய் இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு கருதப்படுதுப்பா. சரியா? இதை இவரை வந்து செரு அடுத்தோள் நல்லாதன் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிரம் வந்து சொல்லுது. ஸோ அதனால இவர் வந்து போர் வீரராய் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி கணிக்கிறாங்க. அவ்வளவுதான். ஓகேவா? நூல் குறிப்பு பாருங்க, ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம். திரிகடுகம் அப்படிங்கிறது 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. இந்நூல் 100 வெண்பாக்களை கொண்டது. ஓகேவா? 100 வெண்பாக்கள் இருக்கு. சுக்கு, மிளகு, திப்பிலி ஆன மருந்துக்கு பெயர் தான் வந்து திரிகடுகம். இம்மருந்தை உண்ட மனிதர்களுக்கு உடல் நோய் நீங்கும். இதனை போன்றே ஒவ்வொரு திரிகடுக பாடலிலும் இடம்பெற்றுள்ள 3 கருத்துக்கள் மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த சுக்கு, மிளகு, திப்பிலி கலந்த அந்த 3 மருந்தினுடைய பேர் திரிகடுகம். அந்த மருந்து எப்படி மனிதர்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய நோய்களை நீக்குதோ அதே மாதிரி இந்த திரிகடுக பாடல்கள்ல இருக்கக்கூடிய 3 அறக்கருத்துக்கள் மனிதர்களுடைய மக்களினுடைய மன மயக்கத்தை போக்கி அவங்கள தெளிவுபடுத்தும், அவங்கள மேன்மைப்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது இந்த நூலினுடைய பயன். திரிகடுகம் பாடல்களில் உள்ள 3 அறக்கருத்தும் கற்பாரின் மனதில் உள்ள அறியாமையாகிய நோயை போக்கி அவரை குன்றின் மேல் இட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்யும். ஓகேவா? அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்கப்பா. அவ்வளோதான். சரி, ஓகே. ஸோ இதோட வந்து இந்த திரிகடுகம் அப்படிங்கிற டாபிக் வந்து நம்மளுக்கு முடிஞ்சுச்சு. ஸோ வெற்றிகரமாக நம்ம 6 டாபிக் வந்து நம்ம முடிச்சிட்டோம். ஓகேவா? ஸோ இன்னும் வந்து கம்மி தான் இருக்குது. நம்ம அடுத்து 1 or 2 டேஸில் டக்கு டக்குன்னு உங்களுக்கு எல்லா வீடியோஸும் வந்து வந்துடும். ஓகேவா? ஸோ கண்டினியூஸாக பாருங்கள், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு நோட்ஸ் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் வந்து உங்களுக்கு ஒரு சில தகவல்கள் வந்து கிடைக்கும், ஒரு சில நாலேஜ் வந்து கிடைக்கும், ஒரு சில மதிப்பெண்கள் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவாப்பா? வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வேறு என்ன உங்களுக்கு டீட்டெயில் வேணும், வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. அதுக்கான பதில்களை நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொண்டு வரோம். சரியா? ஓகே, நன்றி, வணக்கம்.